So welcome guys. So இது வந்து ஒரு சின்ன ஆடியோ பதிவு தான். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி நடக்கிற வர்த்தக செய்தியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வேணும்னா நீங்கள் கேட்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் தனியாக உட்காந்து எடிட் பண்ணி அந்த மாதிரி எதுவும் போடலை. ஜஸ்ட் ஃப்ளோவில் அப்படியே ஒவ்வொன்றா வாசிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ் ஆகும். இதை ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஆடியோ பாட்காஸ்ட் மாதிரி கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன நியூஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் தான். கடந்த 2 வாரமாகவே ட்ரம்ப் தான் வந்து மெயின் நியூஸ். ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கண்ட்ரிக்குமே வந்து டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அது என்ன டேக்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எந்தெந்த கண்ட்ரியெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு அவங்களோட ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அந்தந்த ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் கண்ட்ரி பேஸ் வச்சு அந்தந்த ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் வந்து அதோட டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு 2 டன் ரைஸ் அனுப்புறீங்க, இல்லை 3 டன் ரைஸ் அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகிறதுக்கு ஆல்ரெடி ஒரு டேக்ஸ் சிஸ்டம் இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதை ஆல்ரெடி கனடாக்கும் மெக்சிகோக்கும் பண்ணிட்டாங்க. கனடாவுக்கு ஒரு 25%, மெக்சிகோக்கு ஒரு 25%. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் அடி பொழந்துட்டாரு. ஸோ மெயின் வில்லன் யாருன்னு கேட்டிங்கன்னா சைனா தான். ஏன்னா சைனாவோட ப்ராடக்ட்ஸ் தான் உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணப்படுது. ஸோ சைனாக்கும் ஒரு 10% டேக்ஸ் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆனால் இந்தியாவுக்கு இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை, இத்தனை பர்சன்ட் டேக்ஸ் போடுறேன் அத்தனை பர்சன்ட் டேக்ஸ் போடுறேன்னு. பட் ஆனால் இந்தியா வந்து அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து டேக்ஸ் அதிகமாக இருக்குது, அதை வந்து இந்தியா குறைக்கணும், அப்படி குறைக்கல அப்படின்னா ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் நாங்கள் போடுவோம் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து சைனாவும் அப்போஸ் பண்ணிட்டாங்க, கனடாவும் அப்போஸ் பண்ணிட்டாங்க, மெக்சிகோவும் அப்போஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஹியூஜ் டேக்ஸ். இந்த டேக்ஸை ஏன் இன்க்ரீஸ் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் மேட் பண்ணுற ப்ராடக்ட்ஸை மக்கள் வாங்க வைக்கணும், அமெரிக்கன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி மற்ற வெளியிலேருந்து வர ப்ராடக்ட்ஸ்களோட ப்ரைஸை எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறாரு. ஸோ இதனால் வந்து அமெரிக்கா டெவலப் ஆகும் அப்படிங்கிற கான்செப்ட் நம்பி மற்ற ப்ராடக்ட்ஸை எல்லாம் அதோட விலைகளை எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறாரு, ஓகேங்களா? ஸோ இதுக்கு பதிலடியாக சீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் எது எதெல்லாம் அவங்க வந்து இறக்குமதி பண்ணுறாங்களோ அந்தந்த ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் அவங்களும் அதோட டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதையே நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து, ஸோ நம்மளோட ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்டாக இருக்க கம்பெனிஸ் எது எதெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்து எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறாங்களோ, ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து அமெரிக்கா டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணால் அதெல்லாம் கண்டிப்பாக வந்து அடி வாங்குவோம். அந்தந்த கம்பெனிஸ் வந்து அதோட ஷேர்ஸோட விலை வந்து கீழே போகிறதுக்கு ஒரு சில சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த நியூஸை வந்து அனலைஸ் பண்ணுறோம். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இருக்க கம்பெனிஸ் எவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ அதோட டேக்ஸ் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இந்தியாவுக்கு இம்போர்ட்ஸ் பண்ணுறோம்.
அதோட டேக்ஸும் எப்படி இருக்கும்? சப்போஸ் அமெரிக்கா டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இந்தியாவும் டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? இல்லை சப்போஸ் இந்தியா வந்து ப்ரிகாஷனாக இந்தியாவே வந்து அமெரிக்காவோட ப்ராடக்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து டேக்ஸ் கம்மி பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட போர்ட்ஃபோலியோவில் கரெக்டான ஸ்டாக்கை சூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் ஆல்ரெடி உங்களதுல டேக்ஸ் உங்களோட ஸ்டாக்ஸ் வந்து ரெலவெண்ட் கம்பெனிஸ்லாம் ஸ்டாக்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை செக் பண்ணி மேலே கீழே வர்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா விற்றுருங்க, இல்லை இந்த சேஞ்சஸில் உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ் இருந்தால் வாங்கி வைங்க. So that's it. So இன்றைக்கான நியூஸ் இதுதான். ஸோ டெய்லியும் நான் இந்த மாதிரி நியூஸஸ் மட்டும் டெய்லி ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பாருங்கள்.